சிறுதானியமானது இன்று அருகி வந்த போதிலும், ஆனால் இந்த எங்களோட சங்கானை தெற்கு கமக்கார அமைப்பின் கீழே இங்கே இருக்கிற வயல்வெளியில கிட்டத்தட்ட பத்து விவசாயிகளுக்கு மேல சாமை மற்றும் திணை மற்றும் குரக்கன் போன்றவற்றை வெற்றிகரமாக பயிர் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த இப்போ சாமி இப்போ கடையில் பார்க்க போனாலும் இப்போ விலை கூடுதலாக தானே இருக்குது. அதுதான் காரணம். சாமின்ற விலை கூட இப்போ இருக்குது. இந்தியாவில இருந்தால் தான் கூடுதலான சாமி இருக்குது. இப்போ இந்த யாழ் மாவட்டத்தில் குறைவு. காலநிலை சரியாக இருந்தால் இதில் லாபம் கூட.
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பரப்புக்கு மேற்பட்ட இதில் இந்த திணை இது உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. என்கின்ற விவசாய அமைப்பின் கீழே இருக்கின்ற கரண் என்பவற்றை இதை பார்க்கல அவற்றை இது சகல இதுகளையும் பார்க்க ஒப்பிடும்போது இவற்றை இது கூடுதலாக விளைத்திறன் கூட. பதினைந்து பேருக்கு வடகிழக்கிலையும் சங்கான தெற்கிலையும் பதினைஞ்சு பேருக்கு இந்த ஊக்குவிப்பு நிதி வழங்கப்பட்டு அவர் செய்து கொண்டு
ஒரு ஏக்கரை நீங்கள் சிறுதானியத்தை செய்திருந்தால், ஏதாவது சாமையோ திணையோ வரகு ஏதாவது ஒன்றை நீங்கள் ஒரு ஏக்கர்ல செய்திருந்தால் உங்களுக்கு ஒரு சிறிய ஊக்குவிப்பாக.
இரசாயன ப பசலையை விட அதாவது சீதன பசலைகள் கூடுதலாக சேர்க்கப்பட்டு பராமரித்தபடினால இவற்றை விளைச்சல் கூடுதலாக இருக்குது.
வணக்கம் சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றோம். இன்றும் கூட ஒரு விவசாயம் தொடர்பான காணொலியை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். உண்மையிலே எமது வடமாகாணத்தை பொறுத்தவரையிலே வடமாகாணத்தில் விவசாயம் என்பது ஒரு முதுகெலும்பாகத்தான் காணப்படுகின்றது. அந்த வகையிலே விவசாயம் என்று சொன்னால் யாழ் மாவட்டத்திலே யாரை கேட்டாலும் விவசாயம் என்று சொல்வார்கள். ஆனால் விவசாயத்தில் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டால் நெல், வெங்காயம், மரவள்ளி போன்ற பெயர்களைத்தான் சொல்வார்கள். ஆனால் சிறுதானிய வகைகள் செய்வது மிக அரிதாகவே காணப்படுகின்றன. அதுவும் குறிப்பாக வடமாகாணத்திலே சிறுதானியங்களின் செய்கைகள் மிக அறிந்து அரிதாகி போகின்ற நிலையிலே வடமாகாணத்திலே சங்கானையிலே சிறுதானியங்களின் செய்கையில் பாரிய வெற்றியை ஈட்டியிருக்கிறார் ஒரு இளைஞன். அதாவது வந்து சாமி, குரக்கன், திணை போன்ற செய்கையிலே வெற்றியை கண்டிருக்கின்றார். அந்த வகையிலே இந்த சாமை என்ற இந்த உற்பத்தி வந்து நெல் மாறித்தான். ஆனால் இந்த உற்பத்தி இங்கே மிகவும் அரிதாய் கொண்டு போகும் இருக்கின்ற காலத்திலே வந்து இந்த இளைஞன் முன்னுக்கு வந்து செய்திருக்கின்றார். நீண்ட காலமாக போராடி இன்று பாரிய ஒரு வெற்றியை ஈட்டியிருக்கின்றார். நிறைய ஒரு அறுவடையை செய்யக்கூடிய அளவுக்கு நிறைய செய்து ஒரு வெற்றியையும் ஈட்டியிருக்கிறார். இன்று இதற்கான ஒரு விழா ஒன்று இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது, வயல் விழாவான்னு சொல்லி. உண்மையில் இந்த சிறுதானியங்கள் செய்வர்களை ஊக்குவிப்பது அரசாங்கத்தின் கடமையாக இருந்தாலும் அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது செய்வதற்கு ஆட்கள் முன்வருவதில்லை. ஏன்னு சொன்னால் வேறு வேறு வேலைகள் போவதால் இந்த விவசாயத்தின் நாட்டம் குறைந்து வரும் இவ்வேளையில் ஒரு இளைஞன் ஒருத்தன் செய்து உண்மையில பாரிய வெற்றியை ஈட்டியிருக்கின்றார். அது மிகையாகாது. அண்மை நாட்களாக இந்த சிறுதானியங்களின் விலைகள் அதிகமாகவே காணப்படுகின்றன நுகர்வோர் கூறுகின்றார்கள். மேலே கடைகளில் பார்க்க போனால் அதிக விலையில் விற்கப்படுகின்றது. சிறுதானியங்களில் சாமை மற்றது சாமை என்று சொல்லப்படுறது, திணை என்று சொல்லப்படுற இது வந்து இந்தியாவிலிருந்து தான் கூட இறக்குமதி செய்யப்பட்டு இங்கே விற்பனை அதிகளவான விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் உங்களால் அறிய முடிகின்றது. ஆகவே அந்த சிறுதானியங்களை உற்பத்தி செய்து ஒரு வெற்றியை கண்டிருக்கிறார் இந்த சங்கான இளைஞன். உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விடயம். இவர்தான் இந்த இளைஞன். உண்மையிலே பாருங்கள், இந்த இக்கட்டான சூழலிலும் வந்து எந்தவித தொழிலும் இல்லாமல், அதாவது வந்து சுயமாகவே ஒரு முன்னேறி என்ற ஒரு சாதனை இடத்துக்கு வந்திருக்கின்றார் இந்த இளைஞன் சொன்னால் அது மிக ஆகாது, பாராட்டி ஆக வேண்டும். இது தொடர்பான காணொலி தான் நாங்கள் இன்று பார்க்க போகின்றோம். இன்று வயல் விழா என்று சொல்லி இதற்கான அறுவடை நிகழ்வு இன்று சங்கானையில் இடம்பெற்றது. இது தொடர்பான காணொலியை பாருங்கள், உங்கள் கருத்துக்களை போடு பதிவிடுங்கள்.
இன்றைய தினம் அதாவது வந்து நாங்கள் சிறுதானியத்தை மாகாண குறித்து ஒதுக்கப்பட்ட நிதியின் கீழ் சிறுதானிய செய்யை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் நாங்கள் இங்கு எல்லோரும் கலந்து கல கலந்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இங்கே நாங்கள் வந்து அஞ்சு பெனிஃபிஷரி கிட்ட சிறுதானிய செய்கிறார்கள், அதாவது வந்து திணை செய்கிறார்கள், சாம செய்கிறார்களுக்கு நாங்கள் மாகாண குறித்து குறித்தொதுக்கப்பட்ட நிதியின் கீழ் கால் ஏக்கருக்கு மூவாயிரம் உழவு கூலி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயும் வழங்க வழங்கப்பட்டுள்ளது. அதன் கீழ் இதில் குலசேகர நிரோயன் என்பவர் இதில் திணை செய்ய மே வெற்றிகரமாக மேற்கொண்டிருக்கிறார். இதுக்குரிய வயல் விழா இப்போது நடைபெற உள்ளது. தென் முதற்கட்டமாக மங்கள விளக்கேற்ற நிலை பாடவிதான உத்தியோகத்தர் நடனமலர் அவர்களை விளக்கேற்றும்படி தாழ்வுடன் கேட்டு, பயிர் பாதுகாப்பு பாடவிதான உத்தியோகத்தர் லக்ஷ்மிதரன் அவர்களை மங்கள விளக்கேற்றும்படி. அடுத்ததாக சங்கானை தெற்கு கமக்கார தலைவர் சிவ சிவலிங்கம் ஐயா அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு. எமது சிறுதானிய அறுவடை விழாவுக்கு வருகின்ற அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ளோடு, உண்மையிலே எமது வாழ்வியலிலே சிறுதானியம் வந்து எங்கள் பழந்தமிழர் வாழ்விலே சிறுதானியம் என்பது முக்கியமானது ஒன்றாக காணப்படுது. இந்த சிறுதானியமானது இன்று அருகி வந்த போதிலும் ஆனால் இந்த எங்களோட சங்கானை தெற்கு கமக்கார அமைப்பின் கீழே இங்கே இருக்கிற வயல்வெளியில கிட்டத்தட்ட பத்து விவசாயிகளுக்கு மேல சாமை மற்றும் திணை மற்றும் குரக்கன் போன்றவற்றை வெற்றிகரமாக பயிர் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சிறுதானிய செய்ய மேற்கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஆறு ஒரு பரப்பில சிறுதானிய நீங்கள் செய்தீங்கள் என்றால், வடிவா செய்தீங்கள் என்றால் கிட்டத்தட்ட முப்பது தொடக்கம் முப்பத்தி ஐந்து கிலோ விளைச்சலை பெற முடியும். இதுக்கு நீங்கள் க கடுமையான தேவையில்லை. ரசாயன பசலை வந்து பெருசாக நீங்கள் பாவிக்க தேவையில்லை. இதுக்கு நீங்கள் செய்ய முதல் நல்லா நன்ற கூட்டரு பாவிக்கலாம். மற்றது நல்லாக அதாவது வந்து களை விதை அகற்றப்பட்ட மாட்டரு பாவிக்கலாம். இதன் கூ கூட்டரு மா மற்றது மாட்டரு எல்லாம் இவர் பாவித்திருக்கிறார். அதாவது ரெண்டு தரம் முதல் தரம் முழுது ரொட்டவேட்டர் அடித்து போட்டு திருப்பி கூட்டரு பாவித்து திருப்பி ரொட்டவேட்டர் அடித்து பாத்தி பிடித்து இவர் விதைத்து இருக்கிறார். அதே நேரத்தில் நாற்றும் நடலாம். விதைக்கிறண்டா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஹெக்டேருக்கு சாமை என்றாலும் சரி திணை என்றாலும் சரி பதினைந்து கிலோ வேணும். நாற்று நடவென்றால் எங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து கிலோ அளவில் எங்களுக்கு போதும்.
எங்களோட மாகாண, அதாவது யாழ் மாவட்டத்தில் மாகாண குருத்தொதுக்கப்பட்ட நிதி அந்த அதாவது பிஎஸ்டி என்று கேள்விப்பட, அந்த திட்டத்தின் கீழ் மாகாண குருத்தொதுக்கப்பட்ட நிதி திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு ஏக்கர் நாற்பத்தெட்டு ஏக்கர்ல நாங்கள் சிறுதானியத்தை செய்யறதுக்கு ஒரு ஊக்குவிக்கும் முகமாக, அதாவது நாங்கள் நீங்கள் அதாவது பயிர் செய்கிற நீங்களும் பயன்பெற வேணும், அதே நேரம் நுகர்வோரும் அந்த இந்த பயனை பெற்று ஒரு நோய் துன்பங்கள்ல இருந்து விடுபட வேணும் என்ற நோக்கத்துக்காண்டி கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பெறுமதியான காசாக, அதாவது ஒரு ஏக்கரை நீங்கள் சிறுதானியத்தை செய்திருந்தால் ஏதாவது சாமையோ திணையோ வரகு ஏதாவது ஒன்றை நீங்கள் ஒரு ஏக்கர்ல செய்திருந்தால் உங்களுக்கு ஒரு சிறிய ஊக்குவிப்பாக, அதாவது நீங்கள் உழுகிறதுக்கு மற்றது சேதன பசலை போடுறீங்க, அதுகளுக்கான ஒரு பாடவிதான உத்தியோகத்தர் ரெண்டு இருக்கிற அவ வந்து இதுல இருந்து என்ன மாதிரி நீங்கள் தினக்கஞ்சி செய்கிறது, இதுல இருந்து மியா கேக் செய்யலாம், முறுக்கு செய்யலாம், எல்லாமே செய்யக்கூடியதாக இருக்கு. நாங்கள் நினைக்கிறோம் இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல் இதே மைனா இதுக்காண்டிய சிறுதானிய இதுக்காண்டிய ஒரு பெரிய விழா ஒன்று நடத்தினாங்க. இதுல யாரும் யாழ் மாவட்ட விவசாய பக்கினத்துல வந்து பார்த்து நீங்க யாரும் இருக்கீங்களோ தெரியல நடத்தினது. அப்ப அது என்னன்னு சொல்லி சொன்னா உங்களை உங்களை நுகர்வோரையும் பாதுகாத்து அதே நேரம் இந்த இவர் சொன்ன மாதிரி இன்றைக்கு இவர் சொன்ன மாதிரி இருநூற்றி சொச்சம் பெறுகுதுன்னு சொல்லி இந்த இதுக்கான ஒரு கிலோவை நாங்க உற்பத்தி செய்யறதுக்கான சிறுதானியத்தை நாங்க ஒரு கிலோவை உற்பத்தி செய்யறதுக்கான செலவு வேறு இருநூற்றி சொச்சம் சொன்னவர். ஆனா நேற்று நந்தாவில்ல பாக்கிக்க நூற்றி எழுபத்தொன்பது ரூபா தான் அன்னைக்கு வந்தது. அவை நூற்றி எழுபத்தொன்பது ரூபா வந்தது.
பேர் கரண். நான் சங்கான தெற்கு கமக்கார அமைப்பு தொல்புரம்
கமல்ல
கமநல சேவை நிலையம்.
கிட்டத்தட்ட நீங்கள் இந்த சாமையை வந்து எவ்வளோ காலம் செய்கிறீங்க? இது இந்த வருமானம் எப்படி இருக்குது? இது இந்த முதலீடு எவ்வளோ இருக்குது? லாபம் எவ்வளோ இருக்குது?
இது ஒரு பத்து வருஷம், கிட்டத்தட்ட பத்து வருஷம் செய்கிறோம். இப்போ சாமை வந்து முதல் விலை குறைவு தான். இப்போ எல்லாரும் கூடுதலாக செய்தவங்களும் இப்போ கைவிட்டுட்டு முதல் வந்து செம்பாட்டுலாம் செய்தவங்க, அளவெட்டி அந்த சைட்லாம் செய்தவ. இப்போ இதுன்ற இது குறைவு செய்க.
உங்களுக்கு என்னென்ன ஈடுபாடு வந்தது?
ஈடுபாடு ஆரம்பத்திலே ஒரு சிறிய ஒரு முயற்சி ஒன்று செய்தது, ஓ லெவல் படிக்கிற மூட்டம் அதில் இருந்து செய்ய வழிக்கிட்டு
இதுவரை நீங்கள் இப்போ எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
பத்து வருஷத்துக்கு கூட
பத்து வருஷமாக செய்கிறீங்க. பத்து வருஷமாக செய்தது ஆக கூடுதலாக செய்தது இப்போ இந்த வருஷத்து இந்த வருஷமா இல்லை அது செய்த நோக்கம் என்ன?
இந்த வருஷம்தான் கூடுதல். இப்போ இந்த இப்போ சாமி இப்போ கடையில் பார்க்க போனாலும் இப்போ விலை கூடுதலாக தானே இருக்குது. அதுதான் காரணம். சாமின்ற விலை கூட இப்போ எண்ணூறுரூவா மட்டும் போயிருக்குது கிலோ.
ஒன்று ஒன்று போயிருக்கும். இப்போ போயிருக்குன்னா இப்போ அது உற்பத்தியே வந்து இப்போ நிறையாக்க செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. விவசாயிகள் செய்யணுமா இல்லை நீங்கள் வந்து செய்றீங்களா?
இப்போ உண்மையில் சங்கான இப்போ பார்த்த அளவில் குறைவு தானே என்ன மாஸ்டர், உற்பத்தி குறைவு.
பற்றி
இப்போ வந்து இம்போர்ட் தான் பெருகுது. இது இந்தியாவில இருந்து தான் கூடுதலான சாமை பெருகுது. இப்போ வந்து யாழ் மாவட்டத்தில் குறைவு.
இது நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய செய்ததை விட்டு லாபம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
ஓ,
கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு வர முடியும்
ஒரு ஏக்கருக்கு
நீங்கள் செய்த கணக்குப்படி? இப்போ
சாமியில் செலவீடுகள் குறைவு. எங்களோட காலநிலை பிரச்சனைகள் தான் உண்டு. இந்த கதிர் வர்ற நேரத்தில் மழை வரக்கூடாது. மழை வந்தால் பூக்களவுப்படும். அப் காலநிலை சரியாக இருந்தால் இதில் லாபம் கூட. மண் நல்லா பண்படுத்தணும், சொப்டாக்கணும், பசலைகள் போடணும், நல்ல பசலை இயற்கை பசலைகள் போடணும்.
பசலை என்ன மாதிரி இயற்கை பசலை என்னென்ன போட்டுருக்கீங்க? அது
இது கூட்டு பசலை தான். ஒரு பத்து பரப்புன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எங்களோட செலவுகளை தள்ளி வடிவ இதாக செய்தால் மூன்று லட்சம் ரூபா குறையாமலுக்கு லாபம் கொடுக்க முடியும்.
இது வந்து